இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு விலங்கு இராச்சியத்தில் சில அற்புதமான கண்டுபிடிப்புகளைக் கொண்டு வந்தது. மடகாஸ்கர் தீவுகளில் இருந்து ஆழ்கடல் வரை பல புதிய உயிரினங்களை விஞ்ஞானிகள் அடையாளம் கண்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இல் கண்டுபிடிக்கப்பட்ட அத்தகைய விலங்குகள் இங்கே உங்களுக்காக. வடமோடியோலஸ் டெரிடினிகோலா. இது அலபாமாவில் உள்ள ஒரு நீருக்கடியில் காட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சிறிய மசல் இனமாகும். ஆழ்கடல் மசல்கள் தொடர்பான வடமோடியோலஸ் டெரிடினிகோலா நீருக்கடியில் உள்ள காடுகளின் தனித்துவமான சுற்றுச்சூழல் அமைப்புகளைப் பற்றிய தகவல்களை வழங்குகிறது. வடக்கு பச்சை அனகோண்டா. ஈக்வடார் அமேசான் பகுதியில் இருபது அடி நீளம் கொண்ட இந்த மாபெரும் பாம்பின் புதிய இனம் கண்டுபிடிக்கப்பட்டது. இது இப்பகுதியின் ஊர்வன இனத்திற்கு கூடுதலான ஒரு வகை பாமாவாகும். பசிபிக் பெருங்கடலில் புதிய வகை ஜெல்லி மீன்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது முக்கியமாக அதன் மையத்தில் ஒரு பிரகாசமான சிவப்பு சிலுவை மூலம் அடையாளம் காணப்படுகிறது. மேலும் இது தொடர்பான தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.